வெளியே புறப்பட்டு கொண்டிருந்தார் ராகவன். அதன் பொருட்டு வேஷ்டியை அகற்றிவிட்டு பேண்ட் போட முனைந்த போது மிகவே சிரமப்பட்டார். அவ்வளவு பெரிய தொந்தி. மேலே சட்டையை போட்டுக்கொண்டு கண்ணாடி முன் நின்ற பின் தலையை வாரிக்கொண்ட போது சீப்பின் பற்கள் அவர் தலை வழுக்கையில் கீறலிட்டு லேசாக வலியெடுத்தது. வெளியே சென்றவர் காத்திருந்த பைக்கை எடுத்து சிரமப்பட்டு அதன் மேல் ஏறி அமர்ந்தார். உதைக்க தேவையில்லை, பட்டன் ஸ்டார்ட். அதுவும் சீறிக்கொண்டு கிளம்பியது. பார்த்து கொண்டே இருந்தார் ராகவனது வயதான அப்பா சந்தானம். காலேஜுக்கு புறப்பட்டு கொண்டிருந்த ராகவனின் இளைய மகன் மணிவண்ணனிடம், உங்க அப்பா எங்கடா கிளம்பிட்டான் என்று கேட்டார். ஜோசியரை பார்க்க தாத்தா. அப்போ உன் அக்கா லதாவுக்கு புதுசாக ஜாதகம் வந்திருக்கா? அப்படிதான் நினைக்கிறேன். இதாவது நல்லபடி அமையட்டும். ஜோதிடர் கஸ்தூரி ரங்கன் ஜாதகத்தை பார்த்து முடித்தவராக, இதை தாராளமாக சேர்க்கலாம், எதுக்கும் பையன் பற்றி நல்லா விசாரிச்சுக்கோங்க. ஆட்சி பெற்ற சுக்கிரன் பையனை கொஞ்சம் அப்படி இப்படி அலைய விட சான்ஸ் இருக்கு என்றார். நல்லதையும் சொல்லி இப்படி கெட்டதையும் சொன்னா எப்படி ஜோசியரே? என்ன செய்ய, ரெண்டும் கண்ணில் படும்போது சொல்லிடுறது தானே தொழில் தர்மம். அதற்கு மேல் அவரிடம் பேசாமல் புறப்பட்டார் ராகவன். வெளியே வந்த நிலையில் சட்டை பாக்கெட்டில் இருந்த செல்போன் கைக்கு வந்தது. ஹலோ சஞ்சய். சொல்லுங்க சார். ஒரு ஜாதகம் ஓகே ஆயிருக்கு, கொஞ்சம் விசாரிக்கணும். தொழிலே அதுதானே சார். அட்ரஸ் கொடுங்க. பார்த்து பையன் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்க சான்ஸ் இருக்கான் ஜோசியர் சொன்னார். இன்னைக்கு இல்லைனா தான் சார் அது ஆச்சரியம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இதெல்லாம் ரொம்ப பார்க்காதீங்க சார். நல்ல வேலை, சம்பளம், நல்ல ஆயுசு, இதை பார்த்தா போதும் சார். சஞ்சய், சமயத்தில் நீங்கள் எங்கள் அப்பாவை சாப்பிட்றீங்க. நான் சொன்னபடி விசாரிச்சுட்டு வேகமாக நல்ல பதிலை சொல்லுங்க. சரிங்க சார். செல்போன் பாக்கெட்டில் திரும்ப அடங்கியது. பைக்கும் கிளம்பியது. ராகவனும் பைக்கை நிறுத்திவிட்டு வீட்டுக்கு உள்ளே வந்தார். லதாவுக்கு வரன் அவர் இதுபோல 100-200 முறை பார்த்து வந்து விட்டார். அதாவது ஜோசியரை பார்த்துவிட்டு வந்தவரை அப்பா சந்தானம், மனைவி ஜானகி என்று கூர்மையாக ஏறிட்டார்கள். என்னங்க, இதாவது அமைஞ்சிச்சா? ஜானகி ஆரம்பித்தாள். பாப்போம், ஜாதகம் ஓகே, பையனை பத்தி விசாரிக்க சொல்லியிருக்கேன். யார்கிட்ட? உன் சிஐடி கிட்டையாடா? சந்தானம் அதட்டலாக கேட்டார். ஆமா, சிஐடின்னு என்ன கிண்டல்? சஞ்சய் ஒரு டிடெக்டிவ் ஏஜென்ட். அவங்கெல்லாம் இருக்கிறது எவ்வளவு உதவியா இருக்கு தெரியுமா? அட போடா, உன் பொண்டாட்டிய நான் சிஐடி வச்சா பிடிச்சேன்? இல்லை உன் மாமனார் தான் அப்படி விசாரிச்சாரா? அப்ப என்ன, விசாரிக்காம கண்ணை மூடிட்டு பொண்ணை கொடுன்னு சொல்றீங்களா? இந்த காலத்து பசங்களை பத்தி உங்களுக்கு தெரியுமா? என் ஆஃபீஸில் விசாரிச்சு பண்ணி வச்ச அந்த கல்யாணங்கள்லேயே எவ்வளவு சிக்கல் தெரியுமா? ராகவன் ஆவேசமாக பேச ஆரம்பிக்க சந்தானம் அதற்கு மேல் பேசவில்லை. ஜானகியும் பேசவில்லை. ஆனால் லதா பேசினாள். அப்பா, எனக்கு கல்யாணமே வேண்டாம்ப்பா, விற்றுங்க இதோட என்றாள் கோபமாக. இது போன்ற வாத பிரதிவாதம் அந்த வீட்டுக்கு ஒன்றும் புதிதில்லை. இரவு நேரம். மொட்டை மாடிக்கு வந்து நாலாபுறமும் பார்த்துவிட்டு இடுப்பில் ஒளிந்திருந்த டாஸ்மாக் பாட்டிலை எடுத்து திறக்கவும், நினைச்சேன் என்று ஒரு குரல்.
திரும்பினார் ராகவன். எதிரில் ஜானகி. மோப்பம் பிடிச்சு வந்துட்டியா? கவலைப்படாதீங்க, பாட்டில பிடுங்கி போட வரல, உங்களுக்கு கம்பெனி கொடுக்க தான் வந்திருக்கேன். ஜானகி சொன்ன பதில் ராகவன் கன்னத்தில் அறையாமல் அறைந்தது. ஜானகி, விளையாடாத. ஏங்க, மனக்கவலைங்கிறது உங்களுக்கு மட்டும்தானா? எனக்கு இல்லையா? எனக்கும் லதா பொண்ணு தானே. ஏன் பெத்தோன்னு இருக்கு. என்ன பாவம் பண்ணமோ? 300 ஜாதகம் பார்த்தும் ஒன்று கூட தேரலை. நானும் எதில் குறை வச்சேன்? போகாத கோயில் உண்டா? செய்யாத பரிகாரம் உண்டா? வேளாங்கண்ணி, நாகூர் தர்கான்னு ஏசு அல்லான்னு ஒரு சாமியை விடலையே. ஜானகி குரலில் விம்மல் தொடங்கியது. ராகவனும் பாட்டிலை மேலிருந்தபடியே தூக்கி எறிந்தார். இருட்டில் எங்கே விழுந்ததோ. இப்ப நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல போறேன். என்ன ஜானகி? மத்தியானம் சிவகாமி அம்மா வீட்டுக்கு வந்திருந்தாங்க. கைலாஷ் யாத்திரை போயிட்டு வந்திருக்காங்க. பிரசாதமும் தந்தாங்க. நல்ல விஷயம் தானே? அப்போ லதா கல்யாண பேச்சும் வந்தது. என்ன சொன்னாங்க? நேரம் வரல, வந்தா நடந்துடும்னு வேதாந்தமா பதில் சொன்னாங்களா? இல்லைங்க. அப்புறம் எந்த பரிகாரத்துக்கும் அடங்காத விஷயம் இழுத்துக்கிட்டே போகுதுன்னா ஏதோ சாபம் இருக்குன்னு நாங்க. சாபமா? கேட்கும் போதே ராகவனிடம் பலத்த திகைப்பு. ஆமாங்க, அப்படி இருந்தாதான் இப்படி இழுக்குமா? என்ன ஜானகி, இந்த காலத்துல போய் சாபம் வரன்னுக்கிட்டு என்ன நீங்க? வயிறெறிஞ்சு கொடுக்குற சாபம் நிச்சயமா பலிக்குங்க. அப்படி ஒரு தப்ப லதா பண்ணியிருப்பான்னு நீ நினைக்கிறியா? மண்ணாங்கட்டி அவ பண்ணாத்தானா? நாமளோ இல்லை உங்க முன்னோர்களோ பண்ணியிருக்க கூடாதா? அது எப்படி நமக்கு தெரியும்? இருக்கலாம் இல்லையா? தெரியல ஜானகி, நீ புதுசு புதுசா பூதத்தை கிளப்பாத. அவங்க சொன்னதை சொன்ன. அந்த சாபத்துக்கு தகுந்த பரிகாரம் பண்ணிட்டா நம்ம பொண்ணுக்கும் நல்ல மாப்பிள்ளை வந்துடுவாருங்க. அதுக்கு எந்த கோயிலுக்கு போகணும், எவ்வளவு செலவாகும் தெரியலையே. சிவகாமி அம்மா கிட்டேயே கேளு, அதையும் செய்துடுவோம் என்றார் ராகவன். அவர்கள் இருவர் பேச்சையும் சற்று தள்ளி இருளில் நின்ற நிலையில் கேட்டபடியே இருந்தார் ராகவனின் அப்பா சந்தானம். அவர் கண்களில் ஏனோ கலக்கம். ஒரு மாதம் சென்றுவிட்டது. திரும்ப ஒரு ஜாதகம் ஜோதிடரிடம் காட்ட புறப்பட்டு கொண்டிருந்தார் ராகவன். எங்கடா ஜோசியரை பார்க்கவா? ஆமாம்பா, இந்த இடத்த முடிச்சுடு, நல்ல இடம். ஜாதகம் பொருந்தணுமே. பொருந்தும் பாரு. அவர் சொன்னபடியே பொருந்தி கஸ்தூரி ரங்கனும் சூப்பர் ஜாதகம் என்றார். அடுத்து டிடெக்டிவ் சஞ்சய், அவரும் பையன் பத்திரை மாற்று தங்கம் என்றார். அடுத்து பெண் பார்க்கும் படலம், மிக முக்கிய கட்டம். ஆனால் ஒரு சலனமும் இல்லாமல் பிரமாதமாக நிறைவேறியது. பையனுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு பையனையும் மிகவும் பிடித்து போய்விட்டது. கல்யாண தேதியும் முடிவாகி லக்ன பத்திரிகையிலும் அதை குறிப்பிட்டாகிவிட்டது. ராகவன் ஜானகியிடம் வந்து, ஜானகி, சிவகாமி அம்மா சொன்ன பரிகாரத்துக்கு இவ்வளவு எஃபெக்ட் இருக்கும்னு நினைக்கல. நாம இன்னும் அதை செய்யல, இனிமேதான் செய்யவே போறோம். ஆனா அதுக்குள்ள நடக்க வேண்டியது நடந்துடுச்சு பாத்தியா என்றார். ஆமாங்க, அதை மறக்காம நல்லபடியா செய்திடணுங்க என்று சிரித்தாள் ஜானகி. வீட்டில் எல்லோர் முகங்களிலும் சிரிப்பு. இப்படி எல்லோரும் மனம் விட்டு சிரித்து அதை பார்த்து பல வருஷங்கள் ஆகிவிட்டது. சந்தானமும் அதை பார்த்து சற்று நெகிழ்ந்தார். அப்படியே குடையை எடுத்துக்கொண்டு புறப்பட்டார். அந்த முதியோர் இல்லத்தில் நுழைந்த போது பஜனை நடந்து கொண்டிருந்தது. சந்தானம் மௌனமாக அதில் இணைந்து கொண்டார். பஜனை முடிந்து பிரசாதம் வழங்கப்பட்டது. ஒரு 70 வயது பெண்மணிதான் பிரசாதம் தந்தாள். சந்தானத்துக்கும் தந்தபோது அவர் கண்களில் ஆனந்த கண்ணீர். அந்த பெண்மணி மௌனமாக ஊன்றி பார்த்தாள். கோகிலம், ரொம்ப நன்றி. போன தடவை வந்து நான் உன் காலில் விழுந்தது வீண் போகல. நீ எப்ப எதுவும் வாய் திறந்து பேசலைனாலும் நீ என்னை மனசார மன்னிச்சிட்டேன்னு தெரிஞ்சு போச்சு. என் பேத்திக்கு நிச்சயம் ஆயிடுச்சு. உனக்கு நான் செஞ்ச துரோகத்தால நீ கல்யாணமே பண்ணிக்காம இப்படி ஒரு சன்னியாசியாவே வாழ்ந்துட்ட. இனி உன் கூட சேர்ந்து நானும் வாழப்போறேன் என்றார் சந்தானம். இங்க கைவிடப்பட்ட அனாதைகளுக்கு மட்டும்தான் இடம். உங்களுக்கு தான் குடும்பம் இருக்கே என்றாள் அந்த பெண்மணி. கோகிலம், இந்த ஆசிரமம் தான் இனி என் குடும்பம். உன் பெருந்தன்மையால என்னை பாவியாவே நீடிக்க விட்டுடாத. எனக்கு உதவி செய்து பரிகாரம் செய்ய அனுமதி கொடு. அவர் குரலில் கெஞ்சல். அந்த பெண்மணி சிரித்தாள். அதில் ஆயிரம் அர்த்தங்கள்.